ஒரே கோல்டு ஃபீவர் தப்பாக நினச்சிக்காதீங்க ஸோ உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஆர்வத்தோடு வந்தேன் இங்கே நம்ம பாலு சார் இந்த ஷோவுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அண்டு உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இந்தவெண்ட்டுக்கு எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுறேன் எந்த ஈவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப முக்கியம் அண்ட் இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய ஷோவை ஈவெண்ட்டாக நடத்தணும்னு சொல்லிவிட்டு இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம் அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால் இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோடய ஃபர்ஸ்ட் ஷோ ஸோ உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தாங்கிஸ்ட் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் அண்டு இதில் என்னென்னா மெயினாக என்னோட சாங்ஸும் நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய சாங்ஸு நாம் இருவர் நமக்கு இருவர் கா உல்லாசம் காதலா காதலா இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே பிளே ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்கு நிறையா ஃபேன்ஸ் தனித்தனியாக கேட்குறாங்க அதை வந்து நம்ம நல்லபடியாக செய்யணும்னு ராஜா சார் சாங்ஸ் இருக்கு அது இல்லாமலா ஸோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்கள் அதையும் பர்ஃபார்ம் பண்ணிடலாம் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பெரிய ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும் ஆமாங்க

ரொம்ப நேசிக்க கூடிய ஆற்றல் சினிமா இசை இதெல்லாம் ரொம்ப பற்று இருக்கு அந்த அவங்கள எங்களுக்கு ஆர்டிஸ்டுக்கு என்னன்னா இந்த மாதிரி மக்களை போய் பார்க்கணும் மெயினாக என்ன ஃப்ரீயாக கூப்பிட்டு நீங்கள் பாட சொன்னா கூட நான் வந்து அந்த மக்களை பார்க்கறதுக்காக நான் வந்து பா பாடுவேன் ஆமாங்க அடுத்தடுத்து ரொம்ப உள்ள இருக்கிற இடங்களுக்குலாம்

சில பேருக்கு இப்போ நம்ம ஊர் ஆட்களுக்கு மதுரை மாரி மறிகொழுந்து சாங் பிடிக்குதுன்னு வைங்களேன் அங்கே போனால் வேற ஏதாவது வேற சாங்கு பிடிக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்காக தமிழ் தமிழ் சினிமா இசைன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க ஆடியன்ஸ் பேர் வருவாங்க அந்த அந்த இடத்துல ஒரு டுவெல் தௌசண்ட் பீப்புள் எயிட் தௌசண்ட் பீப்புள் உக்காடுற மாதிரி இருக்கு எட்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி இருக்கு இல்லை இந்த வாட்டி ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ நானே நானே உள்ள போய் பார்த்துட்டு தான் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு செக்ஷனும்

அது இங்க நம்ம பேச முடியாது செகண்ட் அப்படி எல்லாமே சின்ன இருக்கு அந்த மாதிரி நம்ம இலையில போட்டு ஒவ்வொரு பலகாரமா வச்சிட்டு இருப்போம் இப்போ வந்து ஒரே பர்கர் ஒரு பீட்சா ஸ்கோப்பு கம்மியாக இல்லை என்னைக்குமே ர மக்களோட ரசனை என்னைக்குமே கம்மியாக சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கு இப்போ திருப்பியும் மேபி பழைய மீல்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சின்ன சின்னதாக மக்கள் எப்படி விரும்புகிறாங்களோ அது நான் போகிறேன் பாட்டுல எப்படிங்க பட் வல்கர்னு சொல்றதுல அந்த காலத்துல இருந்து வல்கரை இருக்க எப்படி நீங்க இப்பதான் வருதுன்னு சொல்றீங்க